குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி விசாரணை பிரிவின் மூன்றாம் இலக்க அதிகாரிகளின் அழைப்புக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா பெரேரா இன்று காலை ஒன்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான காலப்பகுதியில் அவர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான தகவல்களை எடுத்து வருமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அவருக்கு அறிவித்திருந்தனர். சாண்ட்ரா பெரேராவிடம் ஆறு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பெறப்பட்டதுடன் மாலை மூன்று மணியளவில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறினார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசு நிதியை பயன்படுத்தி மேற்கொண்டதாக கூறப்படும் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நாளை ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தி மேற்கொண்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கடந்த ஜூன் மாதத்தின் இறுதி வாரத்தில் பி அறிக்கையினூடாக கோட்டை நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தனர். ஒரு கோடியே அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் அரச நிதியை பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பதற்காக இங்கிலாந்துக்கு சென்றதாக குறித்த பி அறிக்கையினூடாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் திகதிகளில் குறித்த சுற்றுலா மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதியுடன் பத்து பேர் இந்த விஜயத்தில் இணைந்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கியூபா, அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்து அதன் பின்னர் அமெரிக்காவிலிருந்து பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்ததாக போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர்.